ஜெய்னப் ரதியுல்ல மகளாரில் அவர்களுடைய செய்தியை சொன்னால் மிக படிப்பினை உள்ள செய்தி ரதி ரொட வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை முன்மாதிரிமிக்க வாழ்க்கை அதே நேரம் ஜெய்னபர் வாழ்க்கையில வந்து நிறைய படிப்பினை எமக்கு இருக்கிறது உண்மையான நேசம் என்ற என்ன கணவனுக்கு மனைவிக்கிடையில் உள்ள உண்மையான உறவு என்றால் என்ன என்பதை நல்ல ஒரு வரலாறு ஜெய்னப் அல்லாவுடைய வரலாறு என்ன செய்கிறது நமக்கு சொல்கிறது ஜைனப் ரதியுல்லா ஒன்ஹா அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாத்திமா ரதிலாவுடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ரசூல் சல்லா ஹோலி வசல்ல மரணித்த ஆண்டு ஹிஜ்ரி பதினொன்று ஹிஜ்ரி பதினொன்று பதினொன்றுல எத்தனாம் ஆண்டு எத்தனாம் மாதம் மறைக்கிறார் சொன்னாங்க மொஹரம் சஃபர் ரபியுல் அவ்வளவு மரணிக்கிறாங்க இப்படி மரணிச்சு ஆறு மாதங்களில் பாத்திமா ரதிலாவும் மூத்தாயிட்டான் ஆறு மாதங்கள்ல இருபத்தி சுச்சம் வயதுல என்ன செஞ்சிட்டாங்க பாத்திமா ரதி அல்லா அவர்கள் மரணித்தார்கள் சுபஹான் அல்லா நினைச்சு பாருங்க ரசூல் சல்லா உலேஸ்வருடைய நாலு மக்களும் ஒரு ஒரு கிட்ட ஒரு பகுதியில் என்ன செஞ்சிட்டாங்க மரணத்தை விட்டார் எந்த ஆண் குழந்தை எனது இல்லை மரணிச்சிட்டாங்க எல்லாரும் இந்த லெவலுக்கு என்ன செய்து ரசூல் சல்லா உலேஸ்வரம் அவருடைய இறுதி நபித்துவத்திற்காக அல்லாஹு தாலா என்ன செய்தான் சோதித்தான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அடுத்தாக ஜெயினப் ரதி அல்லா வன்ஹா அவர்களை பொறுத்தவரைக்கும் ரசூல் சல்லா உலக மூத்த மகளார் அதனால அவருக்கு என்ன செய்யறாங்கன்னா ஹதீஜா பின் துஹிலித் ஹதீஜா ரதி ரசூலா அதாவது பாத்திமாவுடைய தாய் அவருடைய சகோதரி ஹாலா பின் துகுவலி ஹாலா பெரிய சகோதரி வணங்கிட்டா அதாவது என்னது சாட்சி ஹாலாவுடைய மகன் அபுல் ஆஸ் இபுனு ரபியா ஹாலாவுடைய மகன் அதாவது பாத்திமா ரதாவுடைய சாட்சியுடைய மகன் அபுல் ஆஸ் இபுனு ரபி திருமணம் பேசப்படுகிறது ரசூல்லாங்க முடிச்சு வச்சாங்க இதை இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்னால் ரபி அவர்களுக்கு இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்னால அதாவது ஜைனப் ரதியா அன்ஹா அவர்களுக்கு அதாவது ஹதீஜா ரதில்லாவுடைய சகோதரி ஹாலாவுடைய மகன் அபுல் ஆசை திருமணம் முடிச்சு வைத்தார்கள் இவ அபுல் ஆசை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வியாபாரி நேர்மையான குணம் உள்ளவர் நம்பிக்கை உள்ளவர் ஒரு அந்த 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 முறைகேடான அந்த அணுகுமுறையெல்லாம் அவட்ட என்ன செய்யவில்லை இருக்கவில்லை முடிச்சு வச்சுட்டாங்க அப்ப உறவுக்காரர் என்ன புரிஞ்சுக்க ஏற்கனவே உறவுக்காரர்

உடனே என்ன செஞ்சிட்டாங்க கதிஜர் இஸ்லாத்தை இஸ்லாத்துக்குள்ள வந்த மாதிரி சேனபிரதி வந்துட்டாங்க அபுல் ஆஸ் வியாபாரத்தை முடிச்சிட்டு வாராரு வியாபாரத்தை முடிச்சிட்டு வாராரு வந்தால் தனது மாமனார் இஸ்லாத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் தான் நபி என்று சொல்கிறார் இறைவனத்திலிருந்து வகை வருது என்று சொல்கிறார் தனது மனைவி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார்கள் தன் சமூகம் அவரை எதிர்த்து கொண்டிருக்கிறது உறவினர்கள் உட்பட அப்ப இவ சொல்றார் தந்தை வந்து நபி அவருக்கு அல்லாவிடத்துல இந்த வகி வருகிறது அப்படின்ற செய்தி சொல்றாங்க சொன்ன உடனே இவர் சொல்றாரு உனது தந்தை லைசபி முத்தஹமி கூடியவர் அல்ல அதே நேரம் ஒரு பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு நான் சமுதாயத்தை விட்டேன் மதம் மாறிவிட்டேன் என்ற பேச்சை நான் கேட்கவும் விரும்பவில்லை எப்படி ஒரு பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு சமுதாயத்தை கெடுத்து விட்டேன் நான் வந்து மதம் மாறிவிட்டேன் என்ற பேச்சை நான் கேட்கவும் விரும்பவில்லை அப்படின்னா என்ன நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் ஆனாலும் அவருடைய நல்ல குணத்தின் காரணமாக ஜைனப் ரத்தியுள்ளார் முழு பாதுகாப்பாக என்ன செய்தார் இருந்தார் முழு பாதுகாப்பாக இருந்தார் ஐயா முல் ஜாகிலியா காலம் பார்வையில ஜாகிலிய காலம் காண இயல் இன்னைக்கு ஒரு ரெண்டு பேர் உதாரணத்துக்கு உத்தர உதாரணத்துக்கு கிடைக்கலாமா அந்த ஜாகிலியா காலத்து மக்கள் இருந்த ஒரு சிறப்பான ஒரு பண்புகளை இப்படி என்ன செய்து இருந்தது அன்பு இல்ல மாற்றி மாறி இருந்தாங்க இல்லாமல்ல இந்த பண்பு என்ன செய்யுது அவர் கட்டத்தில் இருந்தாம இல்லையா அதை இப்படி இருக்கிற கட்டத்தில் இவன் பலமுறை ஒட்டை இஸ்லாத்தை சொல்றான் ஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வைக்க முயற்சியெல்லாம் எடுக்கிறான் கடைசியில் ஹிஜ்ரத்துடைய நாள் பிரசூசாவுடைய செல்லம் ருக்கையாவுடன் அந்த உம்மு குல்சூமுடன் அதே போல என்னது என்ன ருக்கையாங்களாம் வந்தாங்க உம்மு குல்சூமுடன் அதே போல மத்தது என்னது தனது மனைவிமார்கள் பாத்திமா அது போல என்னது அலிரபி உங்களோட ஹிஜ்ரத்து போறாங்க ஜெய்நபர் எல்லாம் வராங்களா சூழாங்கிட்ட அல்லாஹி தூ தந்தையை என்ன செய்ய நான் என்ன செய்ய தந்தையை ஹஸ்பண்ட் வந்து காஃபிராக்கிறாரு நீங்க எல்லாம் ஹிஜ்ரத்து போறீங்க நான் என்ன செய்யணும் கேட்டேன் உங்களுக்கு கணவரோடு இருந்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்க ரசூர் சலாஹம் கணவரோடு இருந்து கொள்ளுங்கள்னு சொன்னாங்க அப்படி என்ன நினைச்சு பாருங்க எவ்வளவு நம்பிக்கை ரசூசல்ல அவர்களுக்கு இருந்தது அப்ப ஒரு குஃபர் கணவன் காஃபி அப்ப எல்லாம் சட்டம் இறங்கி இருக்கல காஃபிர் பெரியனும் அந்த சட்டம் எல்லாம் இறங்கி இருக்கல அப்போ ரசூர் சலாஹி மகளார் தான் இருக்கிறான் இதுக்கு பின்னால மதீனாவுக்கு போன பின்னால் ஹிஜி இரண்டாம் ஆண்டு யுத்தம் நடக்கிறது ஹிஜி இரண்டாம் ஆண்டு யுத்தம் நடக்கிறது எதிரணியில் மருமகனார் மருமகன் அபுல் ஆஸ் இருக்கிறார் எதிரணியில இந்த அணியில எனக்கு இருக்கிறார் அப்ப இன்னும் புரிஞ்சுங்க அபுல் ஆஸ் என்றவர் அவர்களோடு நேர்மையா தான் இருக்கிறார் யாரோட குஃபுர மக்களோடும் சரியா அணிக்கிறாரு இவக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார் எது நிலை ரசூல் சல்லா அலுவலாம் அவருடைய மருமகனார் யுத்தம் கைது செய்யப்பட்ட கைதிகளில் அவரும் என்ன செய்யறாரு கைது செய்யப்படுகிறார் யாரு ரசூல் சல்லா அலுவலு செய்யற மருமகனும் கைது செய்யப்படுகிறார்கள் அபுல் ஆஸ் இபின் ரபியா கைது செய்யப்பட்டாஸ் இப்ப பலருடைய மஷூராக்கள் பலருடைய ஆலோசனைக்கு மத்தியில் சிலரே ரசூல் சல்லா அலுவலு எனது அதாவது ஈடுகள் வாங்கி பரிகாரங்களை வாங்கி என்ன செய்தாங்க வாங்கி விடுதலை சிலருக்கு செய்தார்கள்ருக்குடி தன் அங்குள்ள பிள்ளைகளுக்கு கல்வி கற்று கொடுக்க வைத்தார்கள் இப்படி எல்லாம் செய்தார்கள் ஓண்டு கிடைக்கிது இந்த மாதிரி நேரத்தில் ரசூல் சல்லாஹ் வல்லம் அவர்களிடத்தில் ஜெய் நபர் ரதி அல்லாஹு என்ன செய்ய தன் மாலையை கலட்டி தனது மச்சான் ரபியா அபுல் ஆசோடைய சகோதரரை கையில கொடுத்து கணவரை இதற்கு பகரமாக என் தந்தையிடத்தில் விடுதலை செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே நேர்மை ரசூல் தந்தையுடைய தந்தை இப்படித்தான் நடப்பார் என்பதை மகளுக்கு உணர்த்தின ஒரு தந்தையா ரசூல் செகண்ட் ஸ்டெப்ல அதை செய்யல அவ முதலாவது தந்தை எப்படியா விட்டுருங்க அப்படி நினைச்சு செய்யல அவ எடுக்கிறான் இப்படித்தான் என்ற தந்தை ஏற்றுக்கொள்வார் எல்லாரும் எப்படியோ அப்படித்தான் என்ன செய்வார் ஏற்றுக்கொள்வார் மகளுக்கு தெரியுது அந்த நேர்மையை நாம என்ன செய்யறோம் ரசூலாட வாழ்க்கையில பாக்கிறோம் எடுத்துட்டு வரா எடுத்துட்டு வருகிற நேரத்தை சக்கைக்கு ரசூர் சலா அல்லது வராங்க மாலையை கொடுக்குறாங்க இதுக்கு பகரமா என்னது அவரை விடுதலை செய்யுங்க அப்படின்னா ரசூல் சல்லா அலுலாமர்களுக்கு அந்த மாலையை எடுத்தவுடன் கண்கள் எல்லாம் என்ன செய்கிறனே கலங்குகின்றன அப்ப எடுத்துட்டு சொல்றாங்க இக்குது ஹதீஜா ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு ரசூல் சலா செஞ்சாங்க சொன்னார்கள் அழுதார்கள் ரசூசல்லாமல் சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க ரசூல் சலா அலுவலம் அழுதார் யாவதான் எனக்கு கொடுத்திருக்கணும் இஃது ஹதீஜா என்று சொல்லி அழுதார்களோட சூசரா செல்லும் அழுதுட்டு நபித்தோடர்கிட்ட கிட்ட மசூரா பண்றாங்க இப்படித்தான் எனது இப்படி கேட்டிருக்கிறாங்க எனது எனது மருமகனை விடுதலை செய்வதற்காக இப்படி பரிகாரம் மட்டும் தந்திக்கிறாங்க துணியோ பேரை வேற வேற காரணங்களுக்கெல்லாம் விடுதலை செஞ்சாங்க அப்ப சஹாபா கிட்ட கேட்கிறாங்க நீங்க விரும்பினீங்க என்று சொன்னால் அவரை விடுதலை செய்து இதையும் திருப்பி அனுப்பலாம் என்று சொன்னாங்க ஏனென்றால் இது ஹதீஜா ரதியுல்லா உன்னவர்களுடைய மாலை அப்படின்னு சொல்றாங்க நீங்க விரும்பினீங்கன்னா அவரையும் விடுதலை செய்து இந்த மாலை என்ன செய்யலாம் திருப்பி அனுப்பலான்றாங்க சுபஹானல்லா கேட்காமலே ரசூல்லாங்க செஞ்சாலும் உயிரை கொடுக்கக்கூடிய நபித்தோழர்களிடத்தில் மஷூரா பண்ணுகின்ற அளவில் ரசூல்லா இஸ்லா இதை வைத்தார்கள் என்று சொன்னால் என்ன நேர்மையை நபியர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்ன ஒரு நேர்மையை ரசூல் சல்லா உலகம் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே அதை எடுக்கிறாங்க நபித்தோழர் சொன்ன அல்லாஹ்வின் தூதரே அவர் எப்படி சொல்றாங்கன்னா எங்கள் தந்தையும் தாயும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அதை செய்யுங்க என்கின்ற அடிப்படையில் வார்த்தைகளை என்ன செய்றாங்க நபித்தோட சொன்னார்கள் அதை எடுத்துக்கொண்டு கையில் அபுல் ஆசுடைய கையில கொடுத்துட்டு ரசூ சொல்றாங்க என் மகளை திருப்பி அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்க அதை கொடுத்துட்டு சொன்னாங்க என் மகளை திருப்பி அனுப்பிடுங்க இங்க அனுப்பிடுங்க ரசூ அலிஸ்லாம் ரெண்டா இஷ்டப்படுகிறாங்க அபுல் ஆஸ் போனார் ஜெயினப்ட சொல்றாங்க தந்தை உங்கள என்ன செஞ்சாரு வர சொன்னாரு அப்படி என்று சொல்லி அனுப்பி விடுகிறார் அனுப்பி விடுகிறார்கள் இப்ப நினைச்சு பாருங்க உமாமா என்கின்ற தனது மகளை சுமந்து கொண்டு ரசூல் சொல்லாவுடைய பேத்தி இன்னொரு பேத்தி உமாமா என்ற தன் மகளை சுமந்து கொண்டு என்ன செஞ்சிட்டாங்க மதீனாவுக்கு வந்து விட்டார்கள் இப்ப பிரிவு ஆனால் இவ்வளவு கால பிரிவுக்கு பின்னாலும் கூட பதிமூணு வருடமா அதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு வருடம் சேர்த்தீங்கன்னா பதினைந்து வருடம் இந்த பதினைந்து வருட பிரிவுக்கு பின்னாலும் ஜெயின பிரதீலாவுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா என் கணவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும் என் கணவர் இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்ள வேண்டும் அப்படி ஒரு பெண்மணி நினைக்கிறான் எவ்வளவு பெருமதிமிக்க கணவராக அவர் என்ன செஞ்சிருப்பார் இருந்திருப்பார் இவ்வளவு இதுக்கு மத்தியிலையும் இலையும் தனது மாலையை கொடுத்து காபிரான கணவர் என்ன செய்யறாங்க விடுதலை செய்யறாங்க இங்க வந்த பின்னால ஜெய்னபுல்ல என்ன செய்யறாங்க இங்க வைக்கிறாங்க அப்ப தந்தையாக இருந்தவர் யாரு ரசூர்ல்லாஹலா அலுவலி அந்த காலப்பகுதியில ரசூர் சல்லா சுமந்து கொண்டு தொழுவார்கள் இந்த அதாவது உமாமாவை சுமந்து கொண்டு ஜெய்னபுலோட மகள் உமாமாவை சுமந்து கொண்டு தொழுவார்கள் ஏன் அவருக்குரிய தந்தை என்ற ஸ்தானத்துல மாறி யார் இருக்கிறாங்க ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் இருக்கிறாங்க இப்படி இருக்கிற டைம்ல அபுல் ஆஸ் ஒரு பிசினஸ் செய்யற நாயக்க நான் அவர் எல்லா பணங்களை மக்கள் இருந்து எடுத்துக்கணும் மறுபடி சிரியாவுக்கு போறாங்க எடுக்க போற டைம்ல சஹாபாக்களும் தாங்கள் செய்யப்பட்ட அநியாயத்துக்காக வேண்டும் வியாபார அந்த கூட்டங்களை கிரோஸ் பண்றவங்களா இருந்தாங்க அந்த நேரத்தில் அபுல் ஆசுடைய அந்த இதை செஞ்சிட்டாங்க கிரோஸ் பண்ணிட்டாங்க பண்ணி அவரை ரவுண்ட் அப் பண்ணி என்ன செஞ்சிட்டாங்க மதீனாவுக்கு எடுத்து வந்து விட்டார்கள் திரு இரண்டாம் முறை இது இது 3 நாள்ல மாதிரி மதீனாவுக்கு எடுத்துட்டு வராங்க ரசூலுல்லாஹி அலைஹி மருமகன் ரசூலுல்லாஹி மருமகன் எடுத்து கொண்டு வரப்படுகிறார் வந்த நேரத்தில் இவர் என்ன செய்றார்ன்னா அங்க இருந்து தப்பி பொருளாதாரமெல்லாம் இங்கே தப்பி நேர Zainab ரதியல்லாஹு அலைஹி உடைய வீட்டுக்குள்ளே ஓடினார் சுபஹானல்லாஹ் ஏவ்வளவு அன்புள்ள நம்பிக்கை இருந்தீங்க பாருங்க யாரோ வீட்டுல ஓடுறாங்க Zainab ரதியல்லாஹு அலைஹி உடைய வீட்டுக்குள்ள போனாங்க போய் Zainab கிட்ட சொல்றாங்க இந்த வியாபாரம் இதெல்லாம் வந்து நான் வந்து நம்பிக்கையா எடுத்துட்டு இதை எனக்கு திருப்பி தர சொல்லுங்க எனக்கு பாதுகாப்பு தர சொல்லுங்க எனக்கு பாதுகாப்பு தர சொல்லுங்க இருந்து சத்தம் அனுமதி கேட்கிறாங்க நான் அபுல் ஆசுக்கு என்ன செஞ்சுட்டேன் பாதுகாப்பு கொடுத்து விட்டேன் அதனால எனக்கு என்ன செய்ய இந்த பாதுகாப்பு அங்கீகரிங்க அப்படின்னு சொல்றான் அப்போ செல்ல சொல்றாங்க நபித்தோடர்களை பார்த்து சொல்றாங்க தோழர்களே இப்படி வந்து எனது மகளா இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துக்கிறாங்க நீங்க பாதுகாப்பு கொடுக்க அனுமதிச்சீங்கன்னு சொன்னா அதை நான் ஏற்றுக்கொள்வேன் நீங்கள் மறுத்து விட்டீர்கள் உங்களோட முடிவுதான் முடிவு என்றாங்க ரசோசுழாலு சார் உங்களுடைய முடிவுதான் முடிவு என்று ரசூ சொன்னார்கள் சொன்னாங்க ஜெயினம் யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களோ அவர்களுக்கு நாங்களும் பாதுகாப்பு கொடுத்து விட்டோம் அப்படி நபி தோழர்கள் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அந்த நேரத்தில் கேட்கிறான் நீங்க இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சிந்தனை உங்கள்கிட்ட இல்லையான்னு கேட்டான் யார்ட்ட அபுல் ஆஸ்ட் அபுல் ஒரு பதிலும் சொல்லல ஒரு பதிலும் என்ன செய்யவில்லை சொல்லவில்லை பிரயாண பொது எல்லாம் எடுத்துக்கண்டு நேரம் அனுசரிச்சிட்டாங்க மக்காவுக்கு போய் சேர்ந்து விட்டார்கள் ஆனால் மக்காவுக்கு போய் சேர்ந்து எல்லா அந்த வியாபார பொருட்களை எல்லாம் அவர் அவர்களிடத்தில் ஒப்படைத்தார்கள் ஒப்படைத்து விட்டு நேர மதீனாவுக்கு வந்தார்கள் நேர மதீனாவுக்கு வந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற களிமாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் வைத்து சொல்லி இஸ்லாத்தை தழுவினார்கள் அபுல் ஆஸ் அன்புள்ள சகோதரர்களே நினைத்து பாருங்கள் ஒரு பதினைந்து வருடத்தில் இந்த இடத்துல திருமணமும் என்ன அதாவது பிரிவு சட்டங்கள் எல்லாம் இறங்கிய பின்னாலும் கூட தன் கணவர் திருப்பி வருவார் என்கின்ற நம்பிக்கையோடு பிரிந்து வாழக்கூடிய ஜைனப் ரலி இருந்த நம்பிக்கை என்ன எத்தனையோ பேர் ஜைனப் ரதியுல்லா அவர்களை திருமணம் பேசினார்கள் ஏன்னா அவங்களுக்கு அனுமதி இருக்கப்ப அப்படி இருந்தும் கூட இல்லை அவர் என் வாழ்க்கையில் திருப்பி என்ன செய்ய வேண்டும் கிடைக்க வேண்டும் என்கின்ற நேசத்தோடையே யார் இருந்தாங்க ஜெயநபிரன் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நாம் அல்லாஹுக்காக வேண்டி ஒருவரை நேசித்தால் நிச்சயமாக அந்த நேசம் அல்லாஹூக்காக வேண்டி இருந்தால் எங்கள் நேசத்துக்கு முழு துணையாக நாம் நேசிக்க கூடிய அல்லாஹூ ரொம்ப அளவில் இருப்பார் நம்மை நேசிக்கக்கூடிய இறைவன் என்ன செய்வான் இருப்பான் அதனால தான் இவ்வளவு காலம் கழிந்தும் கூட ஜெய்னப் ரதி அல்லா வன்ஹா அவர்களோடு அல்லாஹூ தாலா அபுல் ஆசை என்ன செய்யறான் சேர்த்து வைக்கிறான் அன்புள்ள சகோதரர்களே அதுக்கு பின்னால திருமணம் புதுப்பிக்கப்படவில்லை புதிய திருமணம் நடக்கவில்லை பழைய திருமணம் அப்படியே என்ன செய்தாங்க சேர்ந்தார்கள் இதுதான் காஃபிராக முஸ்லீமாக இரு பிரிந்தால் பிரிந்திருக்கிறதே தவிர இவ கணவன் இல்லை மனைவி இல்லை ஆகினாலும் கூட அவர்கள் சேர்கின்றதா இருந்தால் புதிய ஒப்பந்தம் கிடையாது புதிய ஒப்பந்தம் கிடையாது என்பதை இந்த செய்தி என்ன செய்கிறது சொல்கிறது ஏன்னா அவங்களுடைய உறவு உறவு தான் அவங்களுடைய உறவு உறவு தான் அதே நேரம் இன்னொன்றையும் சொல்லிக் கொள்கிறேன் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னால் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அவங்க பிரியாம வாழ்ந்தால் விபச்சாரத்தில் இருக்கிறார்கள் என்ற தவறான மோசமான வார்த்தையை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அறியாமையின் காரணமா நம்ம என்ன செய்ய சொல்லணும் அப்படின்னா இஸ்லாம் எங்கேயும் சொல்லல இஸ்லாத்துக்கு வெளியுள்ளவங்களும் விபச்சாரத்துக்கு சொல்லுது இஸ்லாம் இஸ்லாத்துக்கு வெளியே வைக்கிறாங்களே அல்லா என்ன சொல்றான் வம்பிர அ துஹு சொல்றான் அல்ல அபு மனைவி திரு அவனுடைய மனைவின்னு என்ன செய்யறான் சொல்றான் அதனால இஸ்லாம் வந்து என்ன செய்யல திருமண பந்தத்தை வேறவா தான் பார்க்கும் திருமண பந்தம் என்பது அது ஒரு வேறொரு முறை ஒரு ஒரு முறைகேடான திருமணம் முடிச்சிருந்தாலும் திருமணம் திருமணம் தான் அதுக்கு விபச்சார சட்டம் என்னது இல்லை அந்த திருமணத்துக்குரிய ரத்து அது பொருத்தமா தொடர் அது வேறம்சம் ஆனா அது விபச்சாரம் இடத்துக்கு என்ன செய்யாது வராது இந்த மாதிரி இந்த முறையில விளங்குவது அறிவின்மையை தான் என்ன செய்யணும் சொல்ல வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை அவர்கள் இணைந்தார்கள் பின்னால் அற்புதம் என்ன தெரியுமா இணைந்து கொஞ்சம் காலத்திலேயே ஜெயினப் ரதி அல்லாஹா மரணித்து விட்டார்கள் அவங்க இணைறதுக்கு முன்னால பத்து பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்றாங்க இணைந்து கொஞ்சம் காலத்துல என்ன செஞ்சாங்க அவர்கள் மரணித்து விட்டார்கள் அவ வாழ்ந்ததே தன் கணவன் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக போன்றிருக்கிறது வரல அதை வாழ்க்கை எடுத்தா தன் கணவன் இஸ்லாத்துக்கு வரும் வரைக்கும் ஒரு வெயிட் பண்ண மாதிரி என்ன செய்த அல்லாஹு தாலா அதை வைத்திருக்கிறான் அவருடைய அதாவது ஜெயினபுரி மரணத்துக்கு பின்னால் ரசூலுல்லா இஸ்லாவுடைய சிலம் ஓரிரு வருடங்கள் ஒரு வருடங்கள் என்ன செய்யறாங்க வாழ்றாங்க அந்த காலகட்டத்தில் தாயாகவும் தந்தையாகவும் மிக உறவாக இருந்தவர் உமாமாவுக்கு யாரு ரசூலுல்லாஹி சல்லாஹு அலி வசலம் அவர்கள் இந்த உமாமா பெரிய பெண்ணாகி வளர்ந்த பின்னால் பாத்திமா ரஹா மரணிக்கிற நேரத்திலே சொல்றாங்க எனது மரணத்துக்கு பின்னால் நீங்க எனது அதாவது அக்கா தாத்தாவுடைய மகள் உமாமாவை திருமணம் முடிக்க வேண்டும் என்று வசியத்தை ரதியுல்லா பண்ணியிருந்தாங்க இருந்தாங்க அதனால ஜைனப் உடைய மகளை திருமணம் முடிச்சவர் யாரு அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆனா எமது கலாச்சார முறைப்படி அவங்களை முடிக்கிறதே என்னது பெரிய சிக்கல் தாத்தா முடிக்கிறது ஆனா தாத்தாவுடைய மகளை யார் முடிச்சாங்க அலிரதியோல்லாவன் அவர்கள் முடித்தார்கள் என்ற செய்தி நம்ம என்ன செய்கிறோம் பாரு சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி அன்புள்ள சகோதரர்களே அப்ப இந்த விஷயம் ரசூல் சலல்லா மரணத்துக்கு பின் அதாவது இந்த ஜெய்னபுல்லா மரணத்துக்கு பின்னால் முழு கவனம் எடுத்து ரசூல் சலாஹ் அலி என்ன செய்தார்கள் உமாமாவை வளர்த்து வந்தார்கள் அபுல் ஆஸ் இபுனு ரபி சிறந்த ஒரு இஸ்லாமியராகவும் கடந்த காலத்தில் அவர் செய்த அந்த விஷயங்களுக்கு எல்லாவிதமான பரிகாரமும் செய்த ஒரு ஒரு மருமகனாகவும் இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம் வரலாற்றிலே பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை ரசூல் அல்லாஹி சல்லாஹி உடைய பெண்மக்களில் பாத்திமா ரதி அல்லாஹ் ஜெயினப் ரதி ருக்கையா உம்மு குல்சூம் இந்த வாழ்க்கை மிக விரிவான செய்திகளை அடங்காது விட்டாலும் கூட அவங்களுடைய ஓரிரு செய்திகளில் கூட நிறைய படிப்பினைகளை வைத்து அந்த வரலாறு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அல்லாஹு அந்த மஹபத்தை உள்வாங்கி நபி அவர்கள் அவர்களை நேசித்தது போன்று நாங்களும் நேசித்து அதன் மூலம் இறைவனிடத்திலே நெருக்கமான கூலியை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹூ தாலே மனைவரையும் அஸ்லாம்